வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியா இருக்கிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நான் நின்று கொண்டிருக்கிற வீடாகப்பட்டது இன்னும் கொஞ்சம் சில நிமிடங்கள் இது திறப்பில பண்ணப்படுவது, பிரதிஷ்டை பண்ணப்படுவது. அந்த வீட்டில் தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏன் ஒரு மனிதனுக்கு தேவன் வீட்டு கொடுக்கிறார்? நோக்கம் உடையவன் பாருங்க. நோக்கம் உடைய ஒரு மனிதன் இந்த உலகத்தில் ஆளக்கூடியவன். மூன்று உலகத்தை தேவன் கொடுத்து ஆளக்கூடிய அரசனுக்கு இந்த உலகத்துல அவன் சரீரத்துக்கு ஏற்ற வசதியான ஒரு நல்ல வீடு இந்த உலகத்துல தேவைப்படும். நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்துல ஒரு பெரிய நோக்கத்துக்காக ஒரு தலைவனாக தலைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் இந்த உலகத்துல வெற்றியாளராக இருக்கும்படியாகத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அதனால் நீங்கள் செய்து கொண்டிருக்கிற ஒருவேளை வீடு கட்டி கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், அந்த வீடு சீக்கிரமாக கட்டி முடிக்கப்படும். ஒரு லேண்டை வாங்க முடியாம இருக்கலாம், ஒரு வாடகை வீட்டில் கூட இருந்து கொண்டிருக்கலாம், எந்த விதமான சொத்து இல்லாமல் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. இதே பூமியில நீங்கள் சொந்த லேண்டில் பிரமாதமான பேலஸ் மாதிரி வீடு கட்டி இந்த உலகத்துல வாழும்படியாகத்தான் தேவன் விரும்புகிறார். ஏனென்றால் இந்த உலகத்தை ஆளக்கூடிய அரசன் தான் அரண்மனையில வாழ வேண்டும். நீங்கள் அரண்மனை போல வீடு கட்டி நல்லா வாழுவீங்க பாருங்க. சபை கட்டி கொண்டிருக்கலாம், கட்டி முடிக்க முடியாம இருக்கதா, வீடு கட்டி கொண்டிருக்க பாதியிலே நிற்கிறது இன்னும் முடிக்காம சீக்கிரம் முடிப்பீங்க. ஏன் எப்படி முடிக்க முடியுதுன்னா உங்களுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட எல்லா பொக்கிஷங்களும் ரெடியா இருக்குது. வேதம் சொல்லுகிறது, அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதைகளையும் நான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லுகிறார். அப்ப அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களாம் எடுத்து கொண்டு வந்து எல்லா விலங்குகளையும் உடைக்கப்பட்டு தடைகளை உடைக்கப்பட்டு இன்றைக்கே உங்க கரத்துக்கு வந்து கொடுத்து உங்களை வாழ வைக்க முடியாத தேவன் விரும்புகிறார். கவலைப்படாதீங்க, நீங்க மேன்மை அடைங்க, வெற்றி பெறுவீங்க. இந்த பூமியில நீங்கள் மிகப்பெரிய வாழ்க்கை வாழுவீங்க. மிகப்பெரிய கட்டடத்துல, மிகப்பெரிய ஒரு பிசினஸ் ஃபேக்டரியில, ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கத்தக்க விதத்துல நீங்கள் இந்த சொந்த பூமியில நீங்கள் மிகப்பெரிய கட்டடத்துல வாழும்படியாக தேவன் விரும்புகிறார். அப்படி விரும்பும் போது நீங்க எப்படி இந்த பூமியில இருப்பீங்க என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.